நீ திறந்தாயின் முன்னே குழந்தைகள் சோகம். நீ திறந்தாயின் முன்னே குழந்தைகள். வழி தாண்டி வழி தாண்டி வாழும் பலஸ்தீனே, வழியோடு சுவனம் வைப்பானே.
ஹலோ.
வழி தாண்டி வழி தாண்டி வாழும் பலஸ்தீனே, வழியோடு உனக்காரன் சுவனம் வைப்பானே. பொறுத்திரு பொறுமை தருவானே, வகுத்தவன் இறைவன் துணையோடே. பொறுத்திரு பலஸ்தீனே, பொறுத்திரு பலஸ்தீனே, பொறுத்திரு பலஸ்தீனே, பொறுத்திரு பலஸ்தீனே. போதும் இது போல் கண்ணீர் இறைவா வழி சொல்லு. வலிகள் சுமக்கும் காசா மீள வழி சொல்லு. துடிக்கும் குழந்தை முன்னாலே தாயின் கண்ணீர் வழியோரம். நீ திறந்தாயின் முன்னே குழந்தைகள் சோகம். நீ திறந்தாயின் முன்னே குழந்தைகள் சோகம். யூதன் ஒரு நாளோட அக்ஸா உயர்ந்தோங்கும். நபிகள் சொன்னது போல புனிதம் நீ தொங்கும். யூதன் ஒரு நாளோட அக்ஸா உயர்ந்தோங்கும். நபிகள் சொன்னது போல புனிதம் நீ தொங்கும். நாளை பலஸ்தீன் கொடியோங்கும். நாமம் இறைவன் தக்பீரில். ஒரு திரு பலஸ்தீனே, ஒரு திரு பலஸ்தீனே, பொறுத்திரு பலஸ்தீனே, பொறுத்திரு பலஸ்தீனே. போதும் இது போல் கண்ணீர் இறைவா வழி சொல்லு. வலிகள் சுமக்கும் காசா மீள வழி சொல்லு. துடிக்கும் குழந்தை முன்னாலே தாயின் கண்ணீர் வழியோரம். நீ திறந்தாயின் முன்னே குழந்தைகள் சோகம். நீ திறந்தாயின் முன்னே குழந்தைகள் சோகம். அலை மோதும் அலை மோதும் கலிமா ஒளியோங்கும். அழகாகும் அழகாகும் சுவனம் உனக்காகும். அலை மோதும் அலை மோதும் கலிமா ஒளியோங்கும். அழகாகும் அழகாகும் சுவனம் உனக்காகும். சரிதை பேசும் தேசம் வென்றிடும் ஒரு நாள் கலங்காதே. பொறுத்திரு பலஸ்தீனே, பொறுத்திரு பலஸ்தீனே, பொறுத்திரு பலஸ்தீனே, பொறுத்திரு பலஸ்தீனே. போதும் இது போல் கண்ணீர் இறைவா வழி சொல்லு. வலிகள் சுமக்கும் காசா மீள வழி சொல்லு. துடிக்கும் குழந்தை முன்னாலே தாயின் கண்ணீர் வழியோரம் ஈட்டில் தாயின் முன்னே குழந்தையிடம் சோகம், ஈட்டில் தாயின் முன்னே குழந்தையிடம் சோகம். உலகம் நிரந்தரமில்லை, மறுமை நிரந்தரமே. உயிர் உள்ளவராயில் இல்லை உடையவன் அல்லாஹ்வே.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
மண்ணில் புதைக்க
ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين.
உட்காரு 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 உட்காரு. அப்சர் உட்காந்துக்கோ செல்லம். ப்ரைஸ் கொடுத்துட்டு அம்மா பார்க்கணும், அம்மா ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் சரியா?
நிச்சயமாக நாம் உங்களை பயத்தாலும் பசியாலும் பொருட்களாலும்
அந்த தட்டில் போடு.
உயிர்களாலும் விளைச்சலாலும் ஆகியவற்றின் இழப்பினாலும் சோதிப்போம். ஆனால் பொறுமையுள்ளவருக்கு நபியே நீர் நன்மாராயம் செய்வீராக.
எல்லாரும் வரல, என்ன
இதே போன்றுதான் நம் சகோதர சகோதரிகளான பலஸ்தீன மக்கள் கடந்த 2 வருடங்களாக இஸ்ரேலின் கொடூர தாக்குதலில் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
வருவாங்க எல்லாம் வருவாங்க. இந்த அண்ணன் பேசுறத பாரு.
சிறுவர்கள், பெரியவர்கள், முதியவர்கள், பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் என ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் தண்ணீர் இல்லாமல் உணவில்லாமல் தங்கள் நிலத்திலேயே பசியோடும் பட்டினியோடும் தங்களுடைய சொந்த நிலத்திலேயே அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, எத்தனையோ சிறுவர்கள் தங்கள் சிறு பருவத்திலேயே தங்கள் பெற்றோர்களை இழந்து, எத்தனையோ பெண்கள் தங்கள் கணவர்களை இழந்து, பெண்கள் தங்கள் 6 மாத 7 மாத பிள்ளைகளை இழந்து கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, ஒரு தாய் தங்களுடைய 3 பிள்ளைகளை வைத்துக் கொண்டு இவர்களுக்கு என்னால் உணவளிக்க முடியவில்லை என்று கதறுகிறார்கள். ஒரு தகப்பன் இழந்த சிசுவை இழந்த நிலையில் கையில் வைத்துக் கொண்டு கதறுகிறார்கள். இப்படி இனவெறி மற்றும் மரணத்தை விளைவிக்கும் அடக்குமுறையின் தொடர்ச்சியாக ஒரு முழு இனத்தையும் அழிக்கும் நோக்கத்துடன் சியோனிச இஸ்ரேல் திட்டமிட்டு மில்லியன் கணக்கான மக்களை பட்டினி போடுகிறது மற்றும் துன்பம் வீசுகிறது. இப்படிப்பட்ட கொடூர அநியாயக்காரர்களான இந்த இஸ்ரேலுக்கு நாம் ஆதரவு வழங்க வேண்டுமா? நிச்சயமாக கூடாதல்லவா? ஆனால் நாமும் நம்முடைய குடும்பங்களும் நம்முடைய பிள்ளைகளும் அறிந்தும் அறியாமலும் அந்த கொடூர இஸ்ரேலின் தயாரிப்பான KitKat, Dairy Milk, Lay's, Ariel Surf Excel, KFC, Coca Cola, Mirinda போன்ற பல்வேறு தயாரிப்புகளை பயன்படுத்தி நம் சகோதர சகோதரிகளான பலஸ்தீன மக்களுக்கு எதிராக நாமே அந்த கொடியவர்களுக்கு நம் பணத்தை கொடுத்து ஆதரவு வழங்கி வருகிறோம்.
லேஸ் சாப்பிடக்கூடாது.
KFC chicken என்று விரும்பி அந்த மாமிசத்தை உண்ணும் பொழுது நம் சகோதர பலஸ்தீன் மக்கள் நினைவுக்கு வரவில்லையா?
லேஸ் சாப்பிடக்கூடாது சரியா?
அப்பாவிய பலஸ்தீன் மக்கள் கொடூரங்களை அனுபவிக்கும் பொழுது இஸ்ரேலின் தயாரிப்பான இந்த மாமிசம் எப்படி தொண்டைக்குள் இருக்கிறது? கொக்கோ கோலாவை அருந்தும் பொழுது பலஸ்தீன மக்கள் ரத்தம் சிந்திக் கொண்டிருக்கும் நிலை நினைவுக்கு வரவில்லையா?
சாப்பிடக்கூடாது.
அருமையானவர்களே, மேலும் அவர்களுடைய ஜும்மா குத்துபா உரை எப்படி இருந்தது தெரியுமா? உலகத்திலேயே ஆகச்சிறிய குத்துபா உரையாக இருந்தது. அதில் அந்த இமாம் நாலே நான்கு வார்த்தையை கூறி அவர்கள் உரையை முடிக்கிறார்கள். அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், நான் ரொம்ப பசியில் இருக்கிறேன், எனக்கு பேசக்கூடிய சக்தியே இல்லை, நீங்களும் ரொம்ப பசியாக இருக்கிறீர்கள், உங்களுக்கும் கேட்கக்கூடிய சக்தியே இல்லை என்று அவர்கள் முடிக்கிறார்கள். இப்படி சிரமமான சூழ்நிலையில் இருந்தும் அவர்கள் தங்கள் ஜும்மாவை நிறைவு செய்கிறார்கள். எதை அவர்கள் இழந்தாலும் தங்கள் ஈமானை அவர்கள் இழக்கவில்லை. அல்லாஹ் தஆலா தன் திருமறை சூரத்துன் நிசாவின் 25வது வசனத்தில் கூறக்கூடிய செய்தி இப்போது இருக்கக்கூடிய பலஸ்தீன் மக்களுக்காக இறக்கப்பட்டது போன்று இருக்கிறது. நம்மை பார்த்து கேள்வி கேட்பதை போல் இருக்கிறது. وَمَا لَكُمْ لَا تُقَاتِلُونَ فِي سَبِيلِ اللَّهِ وَالْمُسْتَضْعَفِينَ مِنَ الرِّجَالِ وَالنِّسَاءِ وَالْوَالِدَيْنِ يَقُولُونَ رَبَّنَا أَخْرِجْنَا مِنْ هَذِهِ الْقَرْيَةِ الظَّالِمِ أَهْلُهَا وَاجْعَلْ لَنَا مِنْ لَدُنْكَ وَلِيًّا وَاجْعَلْ لَنَا مِنْ لَدُنْكَ نَصِيرًا. என்ன ஆயிற்று உங்களுக்கு? ஏன் போர் செய்யாமல் இருக்கிறீர்கள்? எத்தனையோ பலகீனமான பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் இறைவனிடம் கையேந்துகிறார்கள். எப்படி என்றால், யா அல்லாஹ், நீ எங்களை இந்த அநியாயக்காரர்களை விட்டு பாதுகாப்பாயாக, எங்களுக்கு ஒரு உதவியாளர்களை கொடு என்பதாக கையேந்துகிறார்கள்.
அப்சர் எப்படி அப்சர்?
உங்களுக்கு என்ன ஆயிற்று? ஏன் போர் செய்யாமல் இருக்கிறீர்கள் என்று இந்த ஆயத்தில் அல்லாஹ் நம்மை பார்த்து கேட்பதை போல் இருக்கிறது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்கிறார்கள், முஸ்லிம்கள் ஒரே உடல் போன்றவர்கள். ஒரு இடத்தில் அடித்தால் இன்னொரு இடத்தில் வலிக்கும். ஆனால் இதே போன்று நமக்கு வலிக்கிறதா? பலஸ்தீன மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள், பசி பட்டினியாக இருக்கிறார்கள்.
என்னல பண்ற?
அந்த வலியை நம்மால் உணர முடிகிறதா?
போன் ஏதாட்ட தெரியுது.
அந்த மக்களுக்காக என்ன செய்கிறோம்? இஸ்லாம் நாட்டின் அழிவு மறுமையின் அடையாளம் இப்போது அறிந்து கொண்டிருக்கிறது. நாளை மறுமையில் அல்லாஹ் இந்த மக்களுக்கு என்ன செய்தாய் என்று கேள்வி கேட்டால் நாம் என்ன பதில் சொல்வோம்?
போனை கையில இருக்கு.
சற்று யோசிக்க வேண்டும். அருமையானவர்களே, இஸ்ரேலின் தயாரிப்புகளை பயன்படுத்தாமல் இருக்க வேண்டும். இன்னும் நம்மால் முடிந்த அளவுக்கு நம் ஒவ்வொரு தொழுகையிலும் துஆ செய்ய வேண்டும். கடந்த ஒரு வாரமாக பலஸ்தீன மக்கள் நிம்மதி மூச்சு காற்றை அடைகிறார்கள். அல்லாஹ் தஆலா பலஸ்தீன மக்களுக்கு நிம்மதியை என்றென்றும் தந்தருள் புரிவானாக. அவர்களின் பொறுமைக்கான கூலியும் தந்தருள் புரிவானாக. அந்த பலஸ்தீன மக்களை சுதந்திரமாக ஆக்கி அருள் புரிவானாக. மேலும் போரிலே ஷஹீதாக்கப்பட்டவர்களுக்கு ஆகச்சிறந்த தரஜாவை மறுமையில் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்துஹு.